மாட்டின் பேர் குறுக்கி. அவனா
மாடு.
மாடு சூப்பர் மேடம். மாடு சூப்பர்.
தம்பி.
சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா. ரொம்ப பிடிக்காங்க, ரொம்ப பிடிக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத. ஆறு கலந்தா பிடிக்க கூடாது. மாட்டை விட்டுருங்க. யாருக்கு பிரைஸ் இல்ல, யாருக்கு பிரைஸ் இல்ல, விட்டுருங்க. யாருக்கு பிரைஸ் இல்ல, விழா குழு உத்தரவு.
யாருக்கு பரிசு இல்ல?
யாருக்கு பிரைஸ் இல்ல. சூப்பரா சூப்பர் தம்பி.
ஏய் தம்பி, 48 நம்பர் யாரா? ஏய் யார மாட்டை பிடிப்ப வந்து தனியா பண்ணா போய் வெளியில.
மூக்கணாங்கயிறு வந்து இறங்கி வெட்டி விடுங்கப்பா. தம்பிங்களா வெளியில போங்க, கூட்டிட்டு போங்கப்பா. மாடை கூட்டிட்டு போங்கப்பா. மாடை கூட்டிட்டு போ. மாடை கூட்டிட்டு போ. அடுத்த மாட்டை அவுத்துருப்பா.
தம்பி மாடு பிடிக்காங்க.
அடுத்த மாட்டை அவுத்துருங்க.
தம்பி கை மாடு கை
அடுத்த மாட்டை அவுத்துருங்க. அடுத்த மாட்டை விடுங்க, ஓடி போயிடுது.
டோக்கன் வாங்கப்பா.
வர்ற மாட்டுக்கு வெளியே ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரே கட்டில் வர்ற மாட்டுக்கு.
அடுத்த மாட்டை விடுங்க, ஓடி போயிடுது.
காட்டுப்பட்டி சாதா நாச்சி அவர்களுக்கு வந்த மாடு கமலர் மாடு அருமையான மாடு ரவிச்சந்திரன் அவர்கள் மாடு புதுகை நேதாஜி சிறப்பு முடிவுங்க.
கருப்பு மணிக்கு ஒரு ஒரே கட்டில்.
மாடு
அந்த மாடை விளையாட்டுப்பா.
மாட்டை வெளியே இருப்போம்.
மாட்டை ஓடி போப்பா. மாட்டை வெளியேத்துப்பா. இன்ப சுரேஷ் மாட்டை வெளியேத்துப்பா. கமிட்டி
மாடு சூப்பர் மேடம். சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டது. மாடு நல்ல மாடு.
தம்பி.
மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் குறுக்கி. அவனா
சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடு. ஆத்தாரத்தை நல்லவங்க பரவத்த மாதிரி இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசிய வாடா வாடா வாடா. நானும் இந்த மன்னராக வருது வாடா.
மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்.
புதுக்கோட்டை ஆறு மாடு. Super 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 super. மாடு வெட்டி விட்டது. நாச்சியார் மாடு. மாட்டின் பேர் வேறா குடா தம்பி. ஆறுங்க ஒண்ணு ஆறு சுத்து
கையில வெட்டி விடுங்க.
அப்படியே போயிடு, அப்படியே போயிடு. மாடு கருப்பு புல்லட்டு ஆச்சா தூக்கி போட்டு முடிஞ்சு. அருமை அருமை அருமை. மாடு குழு
உள்ளே.
அருமை அருமை. கையோட விநாயகர் அதிகாரி உத்தரவு. 10,000 10,000 ரொக்க பரிசு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மாடு வெட்டி உத்தரவாத மாதிரி திருச்சி மாவட்டம் துவாக்குடி தருமையும் மேற்கொண்ட மாதிரி
ஒரு
சின்னேற்றம் முருகேசன் அவர்களுக்கு மாடு சூப்பர் மாடு. சம்படி மாடு ஆரியூர் எம்ஜி பூசாரி அவர்களுக்கு
சைக்கிள்.
ஆறுமலா. Super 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 super. மாடு மாடு வரிப்புள்ளி பிரதேச மாடு. சூப்பரா சூப்பரா அருமை. மாடு வெட்டி விட்டது. காடுபடி ஊர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஆச்சரிய வெற்றி கொண்டு வருகிறது.
ஒரு அண்டா வாங்க.
மாடு வெட்டி விட்டது. வெள்ளை கொம்பன் அழகு அழகா மாடு வெட்டி விட்டது.
அழகியா.
கோயில் மாடு அழகா. Super super super. பேர்பட்டி அருமை அருமை. மாடு முட்டான்பட்டி புனித ஆரோக்கியமான மாடு.
புனித ஆரோக்கிய மாதமா.
Super super super. யாருக்கு பிரைஸ் ஐயப்பன் மாடா. அழகா அழகா. செவல புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. டை, டை, இது ஆத்தாரா பஸ் மிஸ். மாடு வெட்டி விட்டது. Super super super. மாடு வெட்டி விட்டது. முத்தாரான பிரத்யேகமான மட்டும் பிடிக்கலாம். அழகா டை, செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. ஆத்தாரா.
ஒரு கட்டில்பா.
தம்பி ஊர் குழந்தை தம்பி உள்ள வராங்க. அதிகாரி உத்தரவு. மாடு மாடு வெட்டி விட்டது. திரும்ப கருப்பம்பட்டி எம்ஆர் வீரா அவர்கள். டை, டை, டை. வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு மாடு. ரோஸ் மாடியா. அழகு அழகு ரோஸ் அப்படி சொல்லுகிறது. மீட்பு கழகம் சார்பாக திருச்சி மேலமாத்தூர் ஆறுமலா விட்றா தம்பி. ரோஸ் அஞ்சு ரோஸ் அண்டா ரோஸ் மாட்டின் பேர் அதிகா.
அண்டா. ஒரு
அழகா
அதுவே அது வந்து
மாடு வெட்டி வந்த மாடு யார் யார்
முட்டாள் ஆன ஒரு குட்டரு
23 வெற்றி நினைவாக மாடு.
அனுப்பு.
Super super super. மாடு வெட்டி விட்டது. Super super. மாடு வெட்டி விட்டது. மறுபடியும் ரோசா கொடுக்குறான். சூப்பர் விட்றா தம்பி. ஆறுமை ஆறுமை. மாடு மாடு.